Hi friends, welcome to R S D Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேங்க. எல்லா இல்லத்தரசங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது விடாப்படியான கறையை எப்படி ஈஸியாக போக்கலான்ட்டு தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு அப்டேட்டடாக உங்கள் வீடு தேடியே வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வடிகட்டி நம்ம வச்சுருப்போம் இல்லையா? சிலர் வந்து இது மாதிரி இரும்பு வடிகட்டி வச்சுருப்பீங்க, சிலர் வந்து பிளாஸ்டிக் வச்சுருப்பீங்க. எப்பவுமே நீங்கள் இரும்பு வடிகட்டி யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு நாள் பட நாள் பட அது வந்து அழுக்காயிடுங்க. அதை க்ளீன் பண்ணவும் முடியாது. அது உடம்புக்கும் நமக்கு வந்து ஹெல்த்து கிடையாது. இது மாதிரி நீங்கள் இரும்பு வடிகட்டி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாங்க. இது உடையிற வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா டீ பால் எல்லாம் வடிகட்டி நமக்கு வந்து எவ்வளோ கரையாக இருக்குது, அது ஈஸியாக நம்ம எப்படி அந்த கரையெல்லாம் போக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து மூணு வடிகட்டி எடுத்திருக்கேங்க. அதாவது இரும்பு வடிகட்டி தாங்க இது மாதிரி க்ளீன் பண்ண முடியும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இந்த வடிகட்டிலாம் நமக்கு அதில் வந்து முழு அளவுக்கு இருக்கணுங்க. நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி எடுத்துக்கிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா நான் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பேஸ்ட் எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற விம் லிக்விட், அதாவது எந்த லிக்விடாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து பாத்திரம் வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வடிகட்டி எல்லாம் அதில் சேர்த்துக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இதில் சேர்த்துக்க போகிறோங்க. இது மூணுத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா டீ கொதிக்கிற மாதிரி நல்லா அது கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு நமக்கு வரும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு பிரிஞ்சு வருங்க. மீதி நம்ம வந்து ப்ரெஷ் வச்சு நம்ம தேய்க்கணும். ஏன்னா எல்லாமே நமக்கு வராது. ஏன்னா நாள்பட்ட இருக்கிற அழுக்கு இல்லையா, அதனால வந்து உடனே நமக்கு வராது. சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது இது மாதிரி செய்யும் போது உடனே நமக்கு எல்லாம் நல்லா க்ளீனாகி வருங்க. நாள்பட்ட அழுக்கு, அதாவது நிறைய கறை இருந்துச்சுன்னா நம்ம இன்னொரு செகண்ட் ஸ்டெப் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிக்குது, உங்களுக்கு தெரியுதா? கலரே நமக்கு மாறிடுச்சு. இது மாதிரி நல்லா கொதிச்சு கொஞ்ச நேரம் அது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் நார்மல் தண்ணி நான் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. ஓரளவுக்கு தான் நமக்கு போயிருக்கு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நமக்கு கரையாக இருக்கு இல்லையா, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சமாக விம் லிக்விட் எடுத்துக்கிறேங்க. இல்லை நீங்கள் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து விம் லிக்விட் வச்சுருக்கிறதால நான் அதை யூஸ் பண்ணுறேங்க. அதை வச்சு நம்ம இதை இது மாதிரி தேய்க்கலாம்.
சூடாக இருக்கிறதுனால வந்து டூத் ப்ரஷ் வச்சு தேய்க்கிறேங்க. நீங்கள் வந்து நார் இருந்தாலும் சரி, இந்த க்ரீன் கலரில் நமக்கு ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கூட தேய்க்கலாம். இது மாதிரி நம்ம வந்து ப்ரஷ்ஷு வச்சு தேய்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த இடுக்கில் இருக்க அழுக்கெல்லாம் கூட நமக்கு போகும். பாருங்கள், அந்த இடுக்கில் நமக்கு அந்த டீ வடிகட்டியிருப்போம் இல்லையா, அதோட அழுக்கெல்லாம் நிறைய இருக்கும். அதில் என்ன அழகாக நமக்கு போகுது பாருங்கள். நம்ம கொதிக்க வச்சதால் என்ன ஆகுதுன்னா அந்த அழுக்கெல்லாம் நமக்கு நல்லாவே வந்து ரிமூவ் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சபீனாவும் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் நாங்கள் சபீனா தான் முக்கால்வாசி யூஸ் பண்ணுவோம். விம் லிக்விட் வந்து கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் நான் சபீனா எடுத்துக்கிறேங்க. இதையும் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். நீங்கள் சபீனா வந்து விளக்கு பாத்திரத்துக்கும் சரி, இது மாதிரி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்துக்கும் சபீனா போட்டு தேய்ச்சி பாருங்கள். சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகும். பாத்திரமும் பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து வெசல் வாஷிங்க்கு என்னென்ன வந்து லிக்விடாக இல்லை வந்து சபீனா யூஸ் பண்ணுவீங்களான்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸும் ட்ரிக்ஸும் போட்டிருக்கேங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போது துணிக்கரை, அதாவது துணியில் இருக்க கரையெல்லாம் எப்படி போக்கலான்றது நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது தெரியுதா உங்களுக்கு? நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு எவ்வளோ நமக்கு கருப்பாக இருந்தது சைட்லலாம், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணும்போது உடம்புக்கும் நல்லது. இது மாதிரி இரும்பு நீங்கள் அதாவது இரும்பு வடிகட்டி வாங்கி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்கோட இது ரொம்ப நல்லதுங்க. இதுலேயும் வந்து நிறைய நமக்கு சைஸ்லாம் கிடைக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி நம்ம வாங்கி வைக்கும் போது நமக்கு காசும் மிச்சமாகும். அதாவது பிளாஸ்டிக் வடிகட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் நம்ம தூக்கி போட்டுடுவோம். அது வந்து வேஸ்ட்டு தான் காசு. நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ஷர்ட்டோ இல்லை யூனிஃபார்மோ இல்லைனா வந்து கலர் ட்ரெஸ்ஸில் எதுலையாவது நம்ம வந்து பசங்க வந்து இந்த இங்கு பால் பென் பென்னோ இல்லைன்னா இங்கு பென்னோ நமக்கு இங்க் ஆகிடும். அது வந்து நார்மல் வாஷில் போடும்போது போகாது, போகும் ஆனால் லைட்டாகவே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கே உங்களுக்கு அந்த இங்கு கரை இருக்கோ அங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி டெட்டால் எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை தேய்ச்சிக்கலாம். நீங்கள் டெட்டால் அப்படி இல்லைன்னா பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு அது கூட நீங்கள் போட்டு தேய்க்கலாங்க, அழகாக போகும். நான் இன்றைக்கி வந்து டெட்டால் யூஸ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா லைசால், அதாவது வந்து மூணுத்துல ஏதாவது ஒன்று போட்டு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். லைசால் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், அது வந்து பவர் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால நான் இன்றைக்கி டெட்டாயில் போடுறேங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆனால் இங்கு கரை தாங்க, இப்போ பட்ட இங்கு கரை இல்லை.
இது மாதிரி எந்த இடத்துல இருக்கோ அதை டேரெக்டாக சேர்த்துட்டு இது மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இது மாதிரி தேய்க்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா அந்த அந்த இங்கு கறை வந்து ஈஸியாகவே போயிடும். நீங்கள் பேஸ்ட் இருக்குல்ல, டூத் பேஸ்ட்டு, அது கூட வச்சு நம்ம தேய்க்கலாங்க. இது மாதிரி தேய்ச்சி பாருங்கள். நான் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் நமக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அழகாகவே நமக்கு அந்த இங்கு கறை போயிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இப்போது இதில் கொஞ்சமாக நான் விம் லிக்விட் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து துணிக்கு யூஸ் பண்ணுற எந்த லிக்விடாக இருந்தாலும் சரி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதை அதே ப்ரஷ் வச்சு நான் தேய்க்கிறேன் பாருங்கள். தேய்ச்சிட்டு அந்த இடத்த ஒண்டி நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். இது மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷிங் மிஷின்லேயோ இல்லை கையிலையோ நீங்கள் துவைச்சி எடுக்கும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த இங்கு கறை பார்த்தீங்கன்னா நமக்கு காணாமல் போயிடும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன டிப்ஸ் வேணுன்றதும் எனக்கு சொல்லுங்கள். அப்போ தாங்க நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே தேய்ச்சாச்சு, உங்களுக்கு தெரியுதா? இந்த இடத்த ஒண்டி நான் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே போயிருக்கு. அந்த இடத்த ஒண்டி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு க்ளீன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி ப்ளவுஸ் வந்து ரொம்பவும் நம்ம ஒர்க் இருக்க ப்ளவுஸ்லாம் துவைக்க முடியாது இல்லையா? நம்ம ஒரு வாட்டி போடுவோம், திருப்பி எடுத்து வைப்போம். நமக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த அக்கில் தான் நமக்கு வந்து வேர்வை தண்ணி வரும். அந்த வேர்வை தண்ணி வர்றதால நமக்கு கரையாகுங்க. அதுக்கு நமக்கு ஒரு சூப்பரான ஐடியா. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடிக்கடி துவைக்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல நமக்கு வந்து
நீங்கள் யூஸ் பண்ணுற பவுட்ரு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது மாதிரி. அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே விற்கிதுங்க. இது மாதிரி அண்டர் ரவுண்டுக்கு போடுற பேடு மாதிரி இது மாதிரி விற்கிது, இது வாங்கலாம். அப்படி நீங்கள் இது வாங்க முடியாது அப்படின்னும் போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ண சானிட்டரி பேடு யூஸ் பண்ணலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு நான் எப்படி ஒட்டுறேன்னு பாருங்கள், அதே மாதிரி நம்ம இதை ஒட்டிக்கலாம். இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட வேர்வை தண்ணி வந்து இந்த பேடில் எல்லாமே இழுத்துக்கும். இழுத்துக்கிட்டு நமக்கு வந்து அந்த இடம் வந்து நமக்கு அழுக்கு இல்லாமல் இருக்கும், அதாவது அழுக்காகாமல் இருக்கும். நமக்கு வேர்வை தண்ணியோட ஸ்மெல்லும் வராது. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு இந்த ப்ளவுஸை நம்ம போடவும் முடியும். நம்ம வந்து ட்ரை வாஷ்க்கு வந்து அடிக்கடி கொடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இதில் வந்து கொஞ்சமாக நான் பவுடரும் போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன பவுடர் யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நம்ம காசு கொடுத்து நம்ம வெளியில இருந்து பொருள் வாங்கணுன்ற அவசியமும் இல்லைங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த பேடு வச்சு நம்ம வந்து அழகாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி ஹெல்தி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.